சிவா அயலி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவாவும் அயலியும் பார்த்தோம்னா இளங்கோ கூப்பிட்டு அவங்க விசாரிச்சுட்டு இருக்கவும் இன்னொரு பக்கம் வந்து அவங்க வர்மாவை தான் காட்டுறாங்க. இப்போ வர்மாவோட ஆளுக்கு வந்து சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்போ நாங்கள் என்ன பண்ணுறதுக்கு அப்படிங்கும்போது இப்போ உடனடியாக நீங்கள் வீட்டுக்குள்ளே போங்க, அங்கே என்ன நடந்தாலும் சரிதான், ஆனால் மோனிகா கிட்ட இருக்கிற பென் டிரைவரை நீங்கள் எப்படியாவது வாங்கிட்டு வந்துடணும், இதனால மோனிகாவோட கதையை முடிச்சாலும் சரிதான் அப்படிங்கவும் அடுத்தது அங்கே பார்த்தோம்னா வந்து அவங்க மோனிகாவோட்ட இருந்து பென்டிரைவரை வாங்குறதுக்காக வர்மாவோட ஆட்க ஒரு பக்கம் வந்து அவங்க மினிஸ்டரோட வீட்டுக்கு போகிறாங்க. இன்னொரு பக்கம் அயலி சிவா அவங்க குரூப் எல்லாருமே வந்து இளங்கோவை சுற்றி வளைச்சிருந்தாங்க. அப்போ வந்து ஒரு கட்டத்தில் வந்து இளங்கோ வந்து உண்மையை ஒத்துக்கிட்டுதாங்க. ஆமாம், நான் தான் அவருடைய கதையை முடித்தேன், எல்லா சொத்துக்காக தான், எல்லா சொத்தையும் அவருடைய பையனுக்கு எழுதி வைக்கிறேன்னு சொன்னார், எனக்கு ஏதோ கொஞ்சம் தாரேன்னு சொன்னார், இதனால நான் ஆத்திரப்பட்டு இந்த மாதிரிக்கு அவர் கதையை முடிச்சுட்டு அப்படி இருக்கும்போது அந்த நேரத்தில் உதய பெருமாள் வந்தார், அதனால இந்த பழியை தூக்கி நான் அவர் மேலே போட்டுட்டு அப்படின்னு சொல்லவும் இதை கிட்டதுமே சிவாவும் அயலியும் இளங்கோவை அடிக்கிறாங்க. இப்போ இளங்கோ அங்கே தப்பிச்சு ஓடவும் அவங்களும் அதனால பிடிச்சிருந்தாங்க. பிடிச்சு அவங்க கோர்ட்டில் கொண்டு ஒப்படைக்கவும் இளங்கோ தான் குற்றவாளின்னு சொல்லிட்டு நிரூபிச்சிருந்தாங்க. உதய பெருமாளை வந்து நிரபராதின்னு சொல்லிட்டு அவங்க வந்து விட்டுறவும் அடுத்தது உதய பெருமாள் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்ததுமே அவங்க எல்லாரும் வந்து உதய பெருமாள்கிட்ட வந்து அவங்க பொண்ணு எல்லாருமே வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அப்பா நீங்க இல்லாம வீடு வீடாவே இல்லப்பா, நீங்க எப்போ வரீங்கன்னு சொல்லிக்கிட்டு நான் காத்துட்டு இருந்தப்பா அப்படின்னு சொல்லவும் இப்போ செல்வநாயகம் சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீங்க வந்ததுக்கு பிறகுதான் இந்த வீடுக்கே வந்து ஏதோ ஒன்று கிடைச்ச மாதிரி இருக்குதுங்க, நீங்க இல்லாத போது எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா அப்படின்னு அவங்கவுங்க ஃபீலிங்கை அவங்க சொல்லி ரொம்பவே வந்து அவங்க கண் கலங்கிட்டு இருக்கவும் அப்போ உதய பெருமாள் வந்து சொல்றாங்க, அதுதான் நான் வந்துட்டோம்ல அப்படிங்கும்போது அப்போ என்ன கபிலா என்கிட்ட நீ எதுவுமே பேசாம இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்ப செல்வநாயகி சொல்றாங்க, கபிலன் வந்து உங்களை வெளியே கொண்டுட்டு வர்றதுக்காக அவன் எவ்வளவு தூரம் அவன் கஷ்டப்பட்டான் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்படியா கபிலா அப்படின்னு வந்து அவர் கேட்டுட்டு இருக்கவும் அடுத்ததா பார்த்தோம்னா அவர் அப்படியே பாக்குறாரு. சிவாவும் அயலியும் தான் உதய பெருமாள் தேடவும் சிவா அயலி அவங்க தான் தேடுறாங்கன்னு சொல்லிக்கிட்டு அவங்க இந்திராணி புரிஞ்சுக்கிட்டுதாங்க. எங்க பார்த்தோம்னா சிவாவும் அயலி ரூம்ல இருக்கவும் இப்ப அயலி வந்து சிவா கிட்ட சொல்றாங்க, இங்க பாருங்க சிவா, உங்க அப்பா வந்திருக்காருல, நம்ம வெளியே போகலாம், எதுக்காக ரூம்லயே அடைஞ்சு கிடக்குறீங்க, உங்க அப்பாவை காப்பாத்துறதுக்காக நீங்க எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டீங்க, அந்த அப்பா இப்போ வந்துட்டாரு, ஆனா நீங்க என்னன்னா வந்து அவரை பார்க்காம ரூமுக்குள்ள இருக்கிறீங்களே அப்படிங்கவும் உடனே வந்து சிவா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவர் என்ன என்னை பார்த்ததும் அப்படியே சந்தோஷத்துல பூரிச்சா போக போறாரு, என்னை கண்டதுமே அவர் முகத்தை திருப்பி வச்சுப்பாரு, கோவத்துல இருப்பாரு, அதனால தான் எதுக்காக வந்து அவர் கண்ணில் போய் வந்ததும் வராதுமா, நம்ம போய் அவர் கண்ணில் பட்டு அவரை வேதனைப்படுத்தணும், அதனால தான் நான் ரூம்லேயே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ வந்து கதவை வந்து யாரோ திறக்கிற மாதிரி இருக்குது. யாருன்னு சொல்லி பார்த்தாக்கி சிவாவோட அப்பா உதய பெருமாளை தான் கதவை ஓப்பன் பண்றாங்க. அப்போ பக்கத்துல இந்திராணி இருக்கவும் உதய பெருமாளை பார்த்ததுமே அயலி வந்து மாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து உதய பெருமாள் அங்கே ரூமுக்குள்ள வராங்க. வந்ததுமே சிவாவை பார்க்குறாங்க. சிவாவும் வந்து கண் கலங்கிட்டு இருக்கவும் அப்போ உதய பெருமாள் சொல்றாங்க, நீங்க ரெண்டோரும் இல்லைன்னா நான் வெளியே வந்திருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லவும் இதை கபிலனும் செல்வநாயகியும் பார்த்துட்டு எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. பாத்தியா கபிலா, அவர் வந்து வெளியே வர்றதுக்காக நீ எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிற, ஆனா அவர் என்னன்னா சிவா கிட்டையும் அயலி கிட்டையும் நன்றி சொல்லிட்டு இருக்கிறாரு. அவங்க இல்லைன்னா நான் வெளியே வந்திருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்காரு அப்படிங்கவும் இதை பார்த்ததுமே கபிலன் வந்து ரொம்பவே எரிச்சலோடு இருக்கும்போது அப்போ வந்து உதய பெருமாள் வந்து சிவா கிட்ட சொல்றாங்க, உண்மையிலேயே வந்து நான் உள்ள இருக்கும்போது நீ எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தெரியும் சிவா, அதுக்கு உனக்கு ரொம்ப ரொம்பவே கடமைப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் இதுக்கு மேல நான் உனக்கு என்ன பண்றதுக்குன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு போகவும் அப்ப இந்திராணி இதை பார்த்துட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. சித்தப்பா வந்து சிவாவை புரிஞ்சுக்கிட்டாரு, எவ்வளவு இந்த மாதிரி பேசுறாரு அப்படின்னு சொல்லவும் அப்ப அகிலே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் சிவா வந்து கண் கலங்கி நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்திராணி வந்து சரி சித்தப்பா வாங்கன்னு சொல்லிட்டு அவங்க போறாங்க. அப்போ உடனே போனதுக்கு அப்புறமா செல்வநாயகி வந்து கபிலன்ட்டு சொல்றாங்க, பாத்தியா கபிலா, என்ன இருந்தாலும் சரிதான் மகம்ல, அதான் பாசத்துல வந்து பொழிஞ்சுக்கிட்டு போறாரு, இதை இப்படியே விட்டுட்டு போனோம்னா சரிப்பட்டு வராது, எப்படியாவது இதுக்கெல்லாம் வந்து ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் ஆமாம்மா நீங்க சொல்றது சரிதான் அப்படிங்கும்போது இங்க பாரு, அடுத்ததான் வந்து உங்க அப்பா கிட்ட உள்ள அதிகாரம் எல்லாத்தையும் உன்கிட்ட கொண்டுட்டு வரணும், அதுதான் இப்ப அவர் வெளியே வந்துட்டாருல, எல்லா அதிகாரத்தையும் உன்னுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லவும் இப்ப நம்ம கேட்டதும் அவர் தந்துருவாரா என்ன அப்படிங்கும்போது தர வைக்கணும், அப்படி மட்டும் நம்ம பண்ணலன்னு வச்சுக்கேன் அதுக்கப்புறமா முழு அதிகாரமும் சிவா கையில போயிரும். அது மட்டும் இல்லாம இந்திராணிக்கு வந்து சிவா தான் வந்து உங்க அப்பாவோட ஃபர்ஸ்ட் சம்சாரத்தோட பையனான்னு சொல்லிக்கிட்டு அவளுக்கு உண்மை தெரியுமா தெரியாதாங்கிறதும் தெரியல. அப்படி தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க அப்புறமா இந்திராணியும் உங்க அப்பாவும் சேர்ந்துக்கிட்டே அவனுக்கு எல்லா அதிகாரத்தையும் சொத்து எல்லாமே வந்து அவனுக்கு தான் ஃபர்ஸ்ட் கொடுப்பாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம முந்திக்கிடணும் அப்படின்னு சொல்லும் போது நீ சொல்றதெல்லாம் சரிதாம்மா, ஆனா அப்பா எப்படி சம்மதிப்பார் அப்படிங்கவும் நான் சம்மதிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. எனக்கு கொஞ்சம் ரெண்டு மூணு நாள் டைம் கொடு அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து கபிலனும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்தது இங்க பார்த்தோம்னா வர்மா வந்து ரொம்பவே எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. எந்த பென் டிரைவர் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு இருந்தனோ அந்த பென் டிரைவர் நம்மளுக்கு கிடைக்காம போச்சுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எரிச்சலோட இருந்துட்டு இருக்கவும் அடுத்ததான் அங்க பார்த்தோம்னா வந்து சிவா வந்து ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா அப்பா வந்து என்னை பார்த்தாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அப்ப அயலி வந்து சொல்றாங்க, என்ன இருந்தாலும் சரிதான், உங்க அப்பா உங்களை வந்து பார்த்ததுமே உங்க முகத்துல எவ்வளவு சந்தோஷம் இருந்துச்சு தெரியுமா, அதை நான் கவனிச்சு அப்படிங்கும்போது உடனே வந்து சிவா வந்து சொல்றாங்க, இந்த மாதிரிக்கு சந்தோஷத்தை நான் பிறந்ததுலேருந்து நான் அனுபவிச்சதே கிடையாது. எங்கள் அம்மாவும் என் கூட இல்லை, எனக்கு எங்கள் அப்பாவும் யாருன்னு எனக்கு தெரியாது, அது எல்லாமே எனக்கு இப்போ தான் தெரியுது. அப்படி தெரிஞ்சுட்டு எனக்கு வந்து நான் எங்கள் அப்பாவை சந்திக்க வரும்போது அது அவர் வந்து என் மேலே வந்து வெறுப்பை தான் காட்டினாரு. ஆனால் அதே அப்பா வந்து இன்னைக்கு என் மேலே பாசத்தை காட்டும் போது எனக்கு வந்து இருக்கிற சந்தோஷத்துக்கு அளவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ வந்து உடனே வந்து அவங்க அயலி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, உங்க அப்பாவும் அம்மாவும் உங்க கூட இருந்தா நீங்க வந்து எவ்வளவு சந்தோஷமா இருந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே சிவா வந்து பாக்குறாங்க, என்ன அயலின்னு சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஆமா உங்க அப்பாவும் அம்மாவும் உங்க கூட இருந்தா நீங்க எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பீங்க அப்படிங்கவும் உடனே சிவாவுக்கு வந்து அம்மா அதுதான் எங்க அம்மா தான் இல்லை இல்லை அப்படிங்கும்போது அப்போ அயலி வந்து சொல்கிறாங்க, கூடி சீக்கிரமே செல்வநாயகி அத்தை வந்து உங்களை புரிஞ்சுப்பாங்க அப்படிங்கும்போது அது நடக்காத கதை அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிவா வந்து எங்கள் அப்பா என்னை புரிஞ்சுக்கிட்டாலே எனக்கு போகிறோம், எனக்கு அந்த சந்தோஷமே போகிறேன்னு சொல்லிட்டு சிவா வந்து போகிறாங்க. அடுத்து தான் அங்கே பார்த்தோம்னா வந்து அவங்க இந்திராணியை தான் காட்டுறாங்க. இந்திராணி வந்து உதய பெருமாள் கிட்ட சிவாவை பற்றி நம்ம கொஞ்சம் பேச வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உதய பெருமாள்கிட்ட பேசுறதுக்காக இந்திராணி வராங்க. அப்படி வரும்போது உதய பெருமாள் வந்து சிவா தன்னுடைய பையன்தான் அப்படிங்கிற உண்மையை வந்து போட்டு உடைப்பாங்களா இந்திராணி கிட்ட? அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம்.